Hi friends, welcome back to our channel. So நம்ம ஹேரோட ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் ஒரே ஒரு தீர்வுனா கண்டிப்பாக ஸோ இந்த ஆயிலை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆகும். ஸோ நல்ல ஒரு எஃபெக்டிவான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அது எப்படி செய்யலாம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா இல்லை இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்து பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம இன்றைக்கி எடுத்துருக்கக்கூடியது இது வேம்பாளம் பட்டை ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு மரத்தோட வேர்பட்டை மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. ஒரு ஐம்பது கிராம் இல்லை ஒரு நூறு கிராம் போல் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். இந்த ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து நம்ம இன்றைக்கி டூ மெத்தடில் வந்து இந்த ஆயிலை நம்ம ப்ரிப்பேர் பண்ணி காமிக்கிறோம். ஸோ அதில் உங்களுக்கு எந்த மெத்தட் வந்து ஃபேவராக இருக்கோ நீங்கள் அதை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு மெத்தடில் நம்ம ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறோம். அதுக்காக நம்ம ஒரு ஆஃப் லிட்டர் போல் கோகோனட் ஆயில் எடுத்திருக்கோம். ஸோ இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து எஃபெக்டிவான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இல்லைனா நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பாத்திரமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதில் வேம்பாலம் பட்டையை சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை நல்லா வந்து சேர்த்துக்கிறோம். இந்த வேம்பாலம் பட்டை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் முன்னோர்கள் காலத்தில் பயன்படுத்திய ஒரு மூலிகை தான். இது வந்து நம்ம ஹேரோட ஒட்டுமொத்த பிரச்சனைக்கு, அதாவது ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆகும். ஸோ இப்போ நம்ம இந்த வேம்பாலம் பட்டையை கோகோனட் ஆயிலோட சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இதோட நம்ம இன்னும் ஒரு ரெண்டு ரெமெடி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கொதி வர ஆரம்பிக்குது. ஸ்டவ் ஃபுல்லாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதோட நம்ம ஒரு அரை கப் அளவுக்கு அவுரி இலை பவுடர், இதுவும் வந்து உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா கிடைக்கும் அவுரி இலை பவுடர். ஸோ இந்த இளநரை பிரச்சனைகள் மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வயதானதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த நரைமுடிகளாம் பிரச்சனைகளை க்யூர் பண்ணுறதுக்கு இந்த அவுரி இலை பொடி ரொம்பவே எஃபெக்டிவான ரிசல்ட்டாக இருக்கும். ஸோ இதோட அதே அளவுக்கு நம்ம மருதாணி இலை பவுடரும் சேர்த்துக்கலாம். இந்த பொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்கும். சேர்த்து நல்லா ஸ்டவ்வை ஃபுல்லாக வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஏன்னா இல்லை நம்ம போட்ட அந்த பவுடர்லாம் கருகிடும். இப்போ பாருங்கள், அந்த ஆயில் அந்த அவுரி இலை பவுடர் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கருப்பாக பிளாக்காக மாறும் சேர்க்கும் போதே. ஸோ அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வேம்பாலம் பட்டை நீங்கள் சேர்க்கும் போது ஒரு மாதிரி பர்பிள் கலரில் மாறும். ஸோ இதோட இப்போ நம்ம ஒரு மூணு ஸ்பூன் அளவு கருஞ்சீரகமும் சேர்த்துக்கலாம். கருஞ்சீரகம் நம்ம hair நல்லா பிளாக்காக இருக்கிறதுக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், hair க்ரோத்தாக வளர்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இப்போ சேர்த்து இந்த கருஞ்சீரகம் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா பொரிய ஆரம்பிக்கும். ஸ்டவ் ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம சேர்த்த ஆயில் நல்லா பிளாக்காக கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. அந்த அவுரி இலையோட எசன்ஸ்லாம் நல்லா இறங்கிடுச்சு. நம்ம சேர்த்த அந்த வேம்பாலம் பட்டை எல்லாரோட எசன்ஸும் நல்லா இறங்கிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஓவர் நைட் அப்படியே அந்த இது பேனில் இருக்கட்டும் அந்த ஆயில், அதனோட எசன்ஸ்லாம் நல்லா இறங்கி ஊறி இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஆயில் கலர் எவ்வளோ நல்லா சேஞ்ச் ஆயிருக்கு பாருங்கள். ஸோ இந்த ஹேரை நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ணும். ஸோ இந்த ஒரே ஒரு ஆயில் நம்ம ஹேரோட ஒட்டுமொத்த ப்ராப்ளமும் க்யூர் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆகும். ஸோ டேண்ட்ரஃப் பிரச்சனை க்யூர் பண்ணும். ஸோ உங்கள் hair நல்லா பிளாக்காகவும் நல்லா லென்த்தாகவும் நல்லா வளர்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நம்ம ஹேரோட டெட் செல்ஸ் எல்லாம் ஆக்டிவ் ஆக்கி நல்ல hair க்ரோத்துக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த ஆயில் அப்ளை பண்ணும்போது உங்கள் முடி நல்லா அடர்த்தியாகவும் நீளமாகவும் கருப்பாகவும் வளரும். ஸோ அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், டேண்ட்ரஃப் பிரச்சனை க்யூர் பண்ணும். பேன் பிரச்சனைகள் இருக்கவங்களும் இதை அப்ளை பண்ணும்போது நல்ல வந்து எஃபெக்டிவான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ எப்போவுமே நீங்கள் ஹேருக்கு அப்ளை பண்ணும்போது இந்த மாதிரி நல்லா மசாஜ் மாதிரி அப்ளை பண்ணி கொடுங்க. ஸோ நீங்கள் ஹேரோட ரூட்ஸ்லாம் நல்லா ஆயில் படுற மாதிரி இந்த மாதிரி நல்லா பிரித்து அந்த ஹேரெல்லாம் அந்த ரூட்ஸ் எல்லாம் நல்லா பிரித்து இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணுங்கள். நல்லா மசாஜ் மாதிரி இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் hair நல்லா க்ரோத்தாக வளரும்.
ஸோ நம்ம ஹேரோட ரூட்ஸ்லேருந்து அந்த நல்லா எண்டு வரைக்கும் நல்லா நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணணும். ஸோ நீங்கள் ரெகுலராக தலைக்கு எப்படி ஆயில் அப்ளை பண்ணுவீங்களோ அந்த மெத்தடில் நீங்கள் இந்த ஆயிலை யூஸ் பண்ணிக்கலாம். தலைக்கு குளிக்கும் போது மட்டும் நீங்கள் ஒன் ஹவருக்கு முன்னாடி நல்லா hair நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் தலையை வாஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து ரிசல்ட் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் hair பார்த்திங்கன்னா நல்லா வந்து நீட்டாகவும் நல்லா நீளமாகவும் நல்லா க்ரோத்தாகவும் வளரும். ஸோ இன்னொரு மெத்தடில் நம்ம இந்த ஆயிலை ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ இது ஒரே ஒரு ரெமடி தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ரொம்பவே ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெமடியை நம்ம ஒரு பேன் வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இது நம்ம டபுள் பாயிலிங் மெத்தடில் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துட்டு இதில் நம்ம ஒரு கிண்ணம் வச்சுக்கலாம். ஸோ இந்த வேம்பாளம் பட்டை நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதில் அவுரி இலை படியெல்லாம் சேர்த்துருக்கோம் ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்த ரெமடியில். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வயதானதுக்கு அப்புறம் வரக்கூடிய அந்த நரைமுடி பிரச்சனைகளை க்யூர் பண்ணும், hair நல்லா பிளாக்காக மெயின். ஸோ இப்போ நம்ம வேம்பாளம் பட்டை எடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வேம்பாளம் பட்டை மட்டுமே யூஸ் பண்ணி நம்ம இந்த ரெமடியை செய்ய போகிறோம். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த வேம்பாளம் பட்டையை நம்ம சின்ன சின்ன பீஸ துண்டுகளாக இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. இந்த வேம்பாளம் பட்டை இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சு இந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் இதில் நீங்கள் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் நம்ம தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு கோகோனட் ஆயில் எடுத்துருக்கோம், அதை சேர்த்துக்கோங்க. ஸோ இது நம்ம வெறும் வேம்பால பட்டை மட்டுமே யூஸ் பண்ணி செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வேம்பால பட்டை ஒன்று மட்டுமே இருந்தால் கூட நீங்கள் நல்லா வந்து hair க்ரோத்துக்கு ஹெல்ப் பண்ணும், hair ஃபால் ஸ்டாப் ஆகும், hair நல்லா பிளாக்காக இருக்கும், hair நல்லா வந்து லென்த்தாகவும் நல்லா ஸ்ட்ராங்காகவும் வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும்.
ஸோ இப்போ நம்ம டபுள் பாயிலிங் மெத்தடில் கோகோனட் ஆயிலை ஹீட் பண்ணிவிட்டு இதோட நம்ம எடுத்து வச்சிருந்த அந்த வேம்பாலம் பட்டையை ஒன்று ரெண்டாக இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கோங்க. ஸோ இதோட நம்ம ஒரு கால் கப் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த வேம்பாலம் பட்டை சேர்க்கும் போதே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த எண்ணெயோட கலர் நல்லா சேஞ்ச் ஆயிருக்கு. அதனோட எசன்ஸ்லாம் நல்லா இறங்கிடுச்சு. ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அந்த கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது அப்படியே நீங்கள் அந்த பாட்டிலில் அப்படியே வச்சிங்கனாவே நல்லா அந்த கலர் சேஞ்ச் ஆகிடும். ஸோ நீங்கள் ஃபில்டர் பண்ணுறதுனாலும் ஃபில்டர் பண்ணலாம், இல்லை நீங்கள் அப்படியே கூட வச்சுக்கலாம். ஸோ அப்படியே வச்சிங்கனாலும் அதனோட எசன்ஸ்லாம் நல்லா இறங்கி இன்னும் நல்லாவே இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. நான் வந்து இன்றைக்கி ஃபில்டர் பண்ணல, அப்படியே தான் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். ஸோ அது உங்களுடைய விருப்பம் தான் ஃப்ரெண்ட்ஸ். வேணும்னா நீங்கள் ஃபில்டர் பண்ணிக்கலாம், வேணாம்னா நீங்கள் அப்படியே கூட வச்சுக்கலாம். ஸோ அப்படியே வைக்கும்போது அதனுடைய எசன்ஸ் நல்லா இறங்கும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ உங்களுக்கு இந்த மெத்தடில் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் இதையும் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ ஒரே ஒரு பொருள் தான் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஹேரோட ஒட்டுமொத்த ப்ராப்ளமும் க்யூர் பண்ணும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெமெடி ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி சொல்லியிருக்கக்கூடிய மெத்தடில் உங்களுக்கு எது ஃபேவராக இருக்குமோ, எது ஈஸியாக இருக்குமோ அதை நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்துருக்கக்கூடியதில் அவுரி இலையெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால வயதானதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த நரைமுடி பிரச்சனையும் க்யூர் பண்ணும் நம்ம அவுரி இலையெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால. ஸோ ரெண்டுமே நமக்கு ஒரே மாதிரியான ரிசல்ட் தான் கொடுக்கும். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குமோ அதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ஒரே ஒரு ஆயில் நம்ம ஹேரோட ஒட்டுமொத்த பிரச்சனையும் க்யூர் பண்ணும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எந்த மாதிரி ரிசல்ட் கிடச்சிது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.